குறைஞ்ச விலைக்கு சிட்டிக்கிட்ட நகையை வாங்கிட்டு நேராக வீட்டுக்கு வர்றாங்க நம்ம ரோகிணி. அப்போ வீட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு மீட்டிங் போயிட்டுருக்குது. முத்து வந்து ஸ்டேஷன்லேருந்து தப்பிச்சு வந்த விஷயத்தை பற்றி பேசிக்கிட்டு இருக்கார் மொத்த ஃபேமிலிக்கிட்டையும். அப்போ அதே கூட்டத்தில் நம்ம நகையை கொடுத்து நம்ம கெத்தாயிடலாம் அப்படின்னு நினச்சிட்டு நகையை கொண்டு போய் விஜயா கிட்டே கொடுக்குறாங்க நம்ம ரோகிணி. அத்தை இந்தாங்க அத்தை, உங்களுக்காகவே நான் பார்த்து பார்த்து செலெக்ஷன் பண்ணி வாங்கிட்டு வந்திருக்கிறேன் இந்த நகை, இதே உங்கள் கழுத்துக்கு போட்டு பாருங்கள் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி மாட்டி விடுறாங்க. அதை பார்த்த ஸ்ருதி, ரோகிணி டிசைன் நல்லா இருக்குது, எத்தனை பவுனு, எங்கே வாங்குனீங்க, என்ன ரேட்டு அப்படின்னு கேட்குறாங்க. அப்போது இல்லை ஸ்ருதி, இது வந்து என் ஃப்ரெண்டு மூலிமா எனக்கு வந்து துபாயிலேருந்து கிடச்சிது இந்த நகை அப்படின்னு சொல்கிறாங்க. பத்து பவுன் நகை இது, இது வந்து ஒரு லட்சம் ரூபாய்க்கு நான் ஃப்ரெண்டு மூலிமா வாங்கிட்டு வந்தேன் அப்படி சொல்லும்போது முத்து யோசிக்க ஆரம்பிக்கிறார். ஒரு லட்சம் ரூபாய்க்கு பத்து பவுன் நகை கிடைக்குதா, எங்கே பார்லரமாக கிடைக்குது நகை அப்படின்னு கேட்குறாரு. அப்போது இது என் ஃப்ரெண்டு மூலிமா வாங்கினேன், வித்யாகரால் அவள் தான் வாங்கி கொடுத்தா அப்படின்னு சொல்கிறா. சரி அப்படின்னு சொல்லி முத்து வந்து யோசிச்சுட்டே பார்த்துட்டு இருக்கிறாரு நம்ம ரோகிணியை. அப்போ ஸ்ருதி வந்து கொண்டாங்க இந்த ரோகிணி இந்த நகையை பார்ப்போம் எப்படி இருக்குதுன்னு பார்த்தா நல்லா டிசைன் நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லி வாங்கி பார்க்குறாங்க. அப்போ தான் எங்களுக்கு திடீர்னு ஷாக் ஆகிடுறாங்க. இந்த மாதிரி நம்ம டிசைன் முதல்லயே பார்த்துருக்குறோமே அப்படின்னு யோசிக்கிறாங்க. அப்போ தான் எங்களுக்கு தெரிய வருது, அம்மாக்கிட்ட இதே டிசைன் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. கரெக்டாக அந்த இடத்துக்கு வந்து ஸ்ருதியோட அம்மா வந்துடுறாங்க. என்ன எல்லோரும் குடும்பமானு இப்போ பேசிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு வரும்போது இந்த நகையை வந்து பார்க்குறாங்க ஸ்ருதியோட அம்மா. பாரு இது எந்த செயின் ஆகிட்டே அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. போன வாரம் நான் மீன் மார்க்கெட்டுக்கு போயிருக்கும்போது அங்கே ஒரு ரவுடி பையன் செயினை அத்துட்டு ஓடிட்டான், அப்போ அதை கூட நான் போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போது ரோகிணி பார்த்து, மோளை இந்த நகையை எங்கே வாங்கிட்டு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ரோகிணி திரு திரு திருன்னு முழிக்கிறாங்க. ஆஹா, சிட்டி வேலையை காமிச்சிட்டானே, திருட்டு நகையை நம்ம தலையில் கட்டி விட்டுட்டானே, இப்படி எல்லாத்துக்கு முன்னாடி மாட்டிட்டோமே, ஒரு அசிங்கமாக போயிருமே நினச்சிட்டு இருக்கிறாங்க. அப்போ சொல்கிறாங்க, ஏன்டி இது நான் வாங்கலை ஏன்டி, என் ஃப்ரெண்டு வித்யா தான் வாங்கி கொடுத்தா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரி உன் ஃப்ரெண்டு வித்யா நம்பரை கொடு அப்படின்னு சொல்லி நம்பரை வாங்கிட்டு நேராக போலீஸ் ஸ்டேஷனுக்கு போகிறாங்க நம்ம ஸ்ருதியோட அம்மா. போய் வித்யாவை ஸ்டேஷனுக்கு கூப்பிட்றாங்க. ஸ்டேஷனுக்கு வந்த வித்யா இருந்துட்டு, இந்த நகைக்கு எனக்கு எந்த சம்மந்தமும் கிடையாது, ஏன்டி உன் கூட ஃப்ரெண்ட்ஷிப் வச்ச பாவத்துக்கு என்னை ஸ்டேஷன் வரைக்கும் கொண்டு வந்து விட்டுட்டியே, அம்மா இந்த நகைக்கு எனக்கு எந்த சம்மந்தம் கிடையாது, இந்த நகை வந்து நம்ம ரோகிணி தான் சிட்டிக்கிட்ட வாங்கினா, பணம் தான் நான் கொடுத்தேன், ரோகிணிக்கு ஒரு லட்ச ரூபா கடனாக கொடுத்தேன், அதுக்கு அவ்வளோதான் எனக்கு தெரியும், இதுக்கு மேலே எனக்கு இதை பற்றி தெரியாது, என்னை விட்டுருங்க, ஆளை விட்டுருங்கன்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்போ ஸ்டேஷனில் இன்ஸ்பெக்டர்கிட்ட, ஏம்மா யாரும்மா அந்த சிட்டி, அவனுக்கு உனக்கு என்ன தொடர்பு இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. சார் அது வந்து நான் வந்து அப்படின்னு சொல்லி இழுக்கிறாங்க ரோகிணி. அப்போ அந்த இன்ஸ்பெக்டர் வந்து ஒரு பெண் போலீஸை கூப்பிட்டு, அம்மா இவ இவளை என்னென்னு கவனிம்மா ஏட்டம்மா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. வந்த போலீஸ்கார் ஏட்டம்மா இருந்துட்டு நம்ம ரோகிணியை நல்லா வெளுத்து கட்டிடுறாங்க.
ஏன்டி பொம்பளைங்களாம் திருட்டு வேலையில் இறங்கிட்டீங்களா, பிட் பாக்கெட் வேலையில் இறங்கிட்டீங்களா அப்படின்னு சொல்லி அடிக்கிறாங்க. ஐயோ அம்மா நான் திருடலம்மா திருடலம்மான்னு சொல்லி அழு அழுகுறாங்க ரோகிணி. யார் அந்த சிட்டி, அவனை இங்கே வரணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அந்த ஏட்டம்மா இருந்துட்டு நம்ம ரோகிணி கிட்ட உடனே சிட்டிக்கு நீ கால் பண்ணி இங்கே வர சொல்லுமா, நான் கேட்கணும், அவங்ககிட்ட விசாரிக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ ரோகிணி வந்துட்டு ஃபோனை வாங்கி சிட்டிக்கு கால் பண்ணி, ஹலோ சிட்டி, நான் ரோகிணி பேசுகிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ரோஹிணியா, அப்படி யாருன்னு எனக்கு தெரியாதுங்களே, நீங்கள் யாருங்க, உங்களுக்கு ஏதாவது அமௌண்ட் ஏதாவது ஃபைனான்ஸ் தேவைப்படுதா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. ஹலோ சிட்டி, நான் தான் ரோஹிணி பேசுகிறேன், மனோஜோட ஒய்ஃப் பேசுகிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. மனோஜோட ஒய்ஃபா, அந்தளவுக்கு யாரும் எனக்கு தெரியாதுங்க மேம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. சரி ஃபோனை வையுமா அப்படின்னு சொல்லி அதோட அந்த எபிசோட் முடியுது.